அது அலைபேசி இருக்காது, ஒன்றும் இல்லை.
சார் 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 நீங்க 8 மணிக்கு நீங்க வரதா இருந்துச்சு சார். ஏன் சார், என்ன காரணம் லேட்டா?
சார், கோர்ட்டோட அப்சர்வேஷன் எப்படி பாக்குறீங்க? 60 லட்ச ரூபா வந்து நீங்க அந்த நடிகைகிட்ட இருந்து வாங்குனீங்க, 7 முறை கருக்கலைப்பு செஞ்சீங்க, கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி ஏமாத்துனீங்க அப்படின்னு கோர்ட் அப்சர்வேஷன் இருக்கு.
அதெல்லாம் அது வந்து அமைதியா இருக்கு, உறுதிப்படுத்தாம அதை பதிவு செஞ்சிருக்க கூடாது. அதுக்கு தான் நான் உச்சநீதிமன்றம் போக வேண்டிய தேவை இருந்தது. நீங்க கஷ்டத்துல வந்து என்னை சந்திச்சாங்கன்னு சொல்றீங்க. அப்ப 60 லட்ச ரூபாய் எனக்கு கொடுத்தாங்கன்றீங்க. இதெல்லாம் எப்படி? அப்புறம் 50,000 என்கிட்ட வாங்கினாங்கன்றீங்க. கஷ்டத்துல இருக்கிறவங்க எனக்கு எப்படி 60 லட்சம் கொடுக்க முடியும்?
இல்ல குடும்ப கஷ்டத்தின்
60 லட்சம் கொடுத்தேன்னா முதல் புகார்ல ஏன் அதை பதிவு செய்யல? நீங்க திருமணம் ஆச்சுங்கிறீங்க, முதல் புகார்ல திருமணம் ஆச்சுன்னு சொல்லியிருக்கணும். 7 முறை கருக்கலைச்சிருக்கோன்றீங்க, 7 முறை கருக்கலைச்சோம்னு சொல்லியிருக்கணும். அப்ப 60 லட்சம் என்ற பணம் வாங்கினாங்கன்னு அதுலயே சொல்லியிருக்கணும். அப்புறம் ரெண்டாவது குற்றச்சாட்டுல சொல்லியிருக்கணும். இல்ல 24 தேர்தலில் வரும்போது நீங்க உட்காந்து வீரலட்சுமிக்கு பக்கத்துல உட்காந்து வச்சுதான் அதை பேசுனீங்க. இப்ப இந்த நாடகத்தின் திரைக்கதை ஆசிரியர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். இப்ப இது நினைச்சு நினைச்சு பேசும்போது இதை எப்படி எடுத்துக்கிறது?
இப்ப காதலிச்சு பிரிஞ்ச ஒருத்தர் வந்து உங்களை பழி வாங்குறாருன்னு வச்சுக்கலாமா? அப்படிதான் அதான் நடக்குதா?
இது காதல்னு ஒண்ணு இருந்தா, காதலிச்ச ஒரு பெண் உலகத்துல யாராவது காதல்னு ஒண்ணு இருந்தா இப்படி முச்சந்தியில நின்று இப்படி கத்திட்டு யாராவது இருப்பாங்களா? இது காதலா கன்றாவியா?
தொடர்ந்து இந்த
பேசுங்க.
தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து விஜய் பார்த்தீங்கன்னா 8ஆம் ஆண்டு துவக்க விழாவில் பார்த்தீங்கன்னா வாட்டர் வைப்ரோன்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க.
கன்றாவி நடக்குதுன்றீங்க.
உங்களுக்குள்ள வந்து கருத்து மோதல்ன்றது ஒரு இதுவாக போயிடுறது எப்படி நீங்க பாக்குறீங்க?
அவர் என்னைய சொன்னாருன்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல நீங்களும் வாட்டர் வைப்ரோன்றீங்க, அவரும் அதான் சொல்றாரு. ஏன் சமூகத்தை சோசியல் மீடியா தான் வந்து இதுவா இருக்கு, உங்களுக்குள்ள கருத்து மோதல் தான் வந்து இதுவா இருக்கு.
நான் சொல்றது என் தம்பி மேல இருக்கிற இல்ல தம்பி, அவர் என்னைய சொன்னாருன்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவர் என்னைய சொல்லல, அவர் சொல்லி வந்தது ஆட்சியாளர் இல்ல, அவர் அதை சொல்றாரு. என்னுடைய நான் சொன்னதை அவர் திருப்பி அங்க அவங்க இங்க சொல்றாரு. கொள்கையா கருத்தா முரண்பாடு எனக்கு என் தம்பிக்கு இருக்கே ஒழிய அன்பு பாசத்துல ஒரு துளியும் எனக்கு குறைவில்லை. அவர் எப்பவுமே என் அன்பிற்குரிய தம்பி. அரசியலா அவர் வேற தளத்துல நின்றுட்டாரு, நான் வேற தளத்துல நிற்கிறேன். நான் வந்து பெரியாரை ஏற்கலை, அவர் பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்கிறார். அதுல ரெண்டு பேருக்கும் வேறுபாடு. அது அதை போய் பேசி
சார் சார் லாஸ்ட் ஒன் சார், 2026 சட்டமன்றத்தில் டிவிக்கு கூட்டணி இருக்கு.
சார், இப்ப அடுத்தடுத்த விசாரணைகளுக்கு இதே மாதிரி முழு ஒத்துழைப்பு தருவீங்களா? அடுத்தடுத்த விசாரணைகளுக்கு சம்மன் அளிச்சா இதே போன்ற முழு ஒத்துழைப்பு தருவீங்களா?
அது வருவேன், அது சட்டத்தை மதிச்சு தானே ஆகணும்.
அண்ணா, உச்சநீதிமன்றம் மும்முரம் காட்டுறாங்க காவல்துறை, இந்த அரசு. நிறைய பெண்கள் பாலியல் வன்கொடுமை நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்களா? அதை எதிர்த்து அந்த மும்முரம் காட்டுமா இந்த அரசு நினைக்கிறீங்களா?
அதை எதிர்த்து நான் மட்டும்தான் போராடுவேன், இவங்க போராட மாட்டாங்க. அரசு காட்டல, அதை நான் கேட்டேன். நீங்க பல்கலைக்கழகத்திலேயோ பள்ளிக்கூடத்து பெண்களுக்கு மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை 8 பேருக்கு மேல வன்புணர்வு செஞ்சிருக்காங்களோ, பொள்ளாச்சி கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கோ நீங்க எந்த நடவடிக்கை எடுக்கலைன்னு அது எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அங்க சீமான் இல்லை, இங்க சீமான் தான் சீமானை சீண்டணும். ஏன்னா ஒன்னே ஒண்ணுதான், அவங்களால என்னை சமாளிக்க முடியல. புரியுதா?
உங்களை உளவியல் ரீதியா தாக்குறதா நினைக்கிறீங்களா?
என்னுடைய உளவியலை இவங்கள உளவியலா சாகடிக்கிறது தான் நினைக்கிறேன்.
சார், இன்றைய தினம் நீங்க தொடர்ந்து
நீங்க வரும்போது
கூட்டணியில் இருக்குமா?
சீமான் சார், தொடர்ந்து உங்க மேல வந்து இந்த வழக்கை 2 முறை போட்டிருக்காங்க. உங்க மனைவி தரப்புல இருந்து ஏதாவது உங்களுக்கு சொன்னாங்களா? உங்க மனைவி ஏதாவது இருக்கு? ஏன்னா இன்னைக்கு முதல் முறையா பயங்கரமா பேசிருக்காங்க காலையில 2 நாளா.
என்னுடைய மனைவி வந்து என்னைய விட ரொம்ப மன உறுதி கொண்டவர். அவர் வந்து அவங்க பிறக்கும் போதே ஒரு அமைச்சர் மகன். எங்க மாமா உங்களுக்கு தெரியும். அவங்க இந்திய குடிமை பணிக்கு தேர்வு எழுதி அவங்க அதுக்கு பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தவங்க. என்னைய விரும்பிட்டதுனால அதை விட்டுட்டு திருமணம் செஞ்சு வந்தாங்க. அதுக்கப்புறம் சட்டம் படிச்சு வழக்கறிஞரா இருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்றது, என்னையே விட சிறப்பா பேசுற பேச்சாளர் எங்க மாமாவுடைய மகள். அதனால அவங்களுக்கு இதெல்லாம் சாதாரணம். அவங்க எப்பவுமே ரொம்ப துணிவா இருப்பாங்க. இதெல்லாம் வந்து எங்க வீட்டுல விவாதிக்க மாட்டோம், பேசவும் மாட்டோம். எங்க பிள்ளைகள் எங்க குடும்பத்துல இருக்க யாரும் இது விட்டு கேட்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க
சார், இன்றைய தினம் செய்தியாளர் சந்திப்புல நீங்க பேசின விஷயங்கள் கோடிட்டு காட்டினது வந்து ஒரு முகம் சுளிக்க வைக்கிற மாதிரி இருந்துச்சு.
காலையில இருந்து வீரப்பன் மகள் வந்து தருமபுரியில ஊனாங்க.
ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேசக்கூடாதுன்னு பொதுவாக ஒரு விமர்சனம் வைக்கப்படுது.
அப்படின்னு யார் சொல்றா? அரசியல் கட்சி தலைவரை நீங்க எல்லாம் இப்படி பேசலாமா? ஒரு அரசியல் கட்சி தலைவரை, மக்களால் நேசிக்கப்படக்கூடிய இவ்வளவு பேர் மதிக்கக்கூடிய ஒரு தலைவரை நீங்க எல்லாம் இப்படி பேசலாமா? இப்படி நடத்தலாமா?
இல்ல, சரிபாதி பெண் வேட்பாளர் நிறுத்துறோம், பெண்ணுக்கு மரியாதை முக்கியத்துவம் சொல்ற நாம உதாரணம் வந்து பெண்களை கொச்சைப்படுத்துற மாதிரி பேசுவாங்க.
அதனாலதான் நீங்க, அதனால நீங்க என்ன மதிச்சீங்க, அதனால நீங்க என்ன மதிச்சீங்க, என்ன பேசிட்டேன்னு சொல்லுங்க. நீங்க ஏதோ ஒரு பெண்ணை அப்படியே தூக்கிட்டு போய் நான் வன்புணர்வு செஞ்சு கதற கதற அப்படியே வன்புணர்வு செஞ்சு விட்ட மாதிரி நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு நடிகை இவ்வளவு காலம் இருந்து அது வந்து ஒரு தெரு தெருவா ஒவ்வொரு தடவையும் அசிங்கப்படுத்திருக்கும் போது நீங்க எல்லாம் அதை ரசிச்சுக்கிட்டு தானே இருந்தீங்க. ஒரு தடவை கூட நீங்க கேள்வி கேட்கல. என்னதான் உங்க பிரச்சனைன்ட்டு. திருமணம் ஆயிடுச்சு, குழந்தைகள் ஆயிடுச்சு, இவ்வளவு பெரிய மக்கள் முன்னாடி தினம் பேச்சுக்கு ஒரு மகனை ஒவ்வொரு மக்களுக்கு பிரச்சனைகளும் நிக்கிறவனை நீ இப்படி தினம் கவலைப்படுத்திருக்கீங்கன்னு யாரும் கேட்கல. நீ விரும்பி தானே நீங்க உற வச்சுக்கிட்டீங்க. அப்புறம் எங்க அதுக்கு என்ன பிரச்சனை? அதுல பிடிக்கல, பிரிஞ்சு போயிட்டீங்க. 15 வருஷம் ஆயிடுச்சு, எனக்கு கல்யாணம் ஆகி 14 வருஷம் ஆயிடுச்சு. இதை யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு இதுல முகம் சுளிக்க வந்துருது. அந்த முகத்தை ஒரு தடவை காட்டுங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்ப 15 வருஷமா என்னை பழி போட்டு அவமானப்படுத்துறீங்க. கொதறி திங்கிரியல எல்லாரும், என்னை, என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை, என் மகன் பெரியவனுக்கெல்லாம் நல்லா விவரம் தெரிஞ்சிடுச்சு. இதெல்லாம் அவன் பார்த்தானா, அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க? அதுல உங்களுக்கு முகம் சுளிக்க மாட்டேங்குது. கேவலப்படுற அவமானப்படுற சீமான் அவன் குடும்பம் அவன் பிள்ளைகள்னா என்னை சுத்தி நிக்கிற இந்த என் மகன் நிக்கிறான். இவன் என்ன நினைப்பா என்னைய? அதெல்லாம் உங்களுக்கு அவமானமா இல்லையே, கேவலமா இல்லையே? அந்த முகத்தை ஒரு தடவை காட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அது ஏன் என்னைய சொல்லும்போது சிரிக்குத முகம்? நான் என் ஆதங்கத்தை சொல்லும்போது அப்படி சிரிக்குது. என்ன உனக்கு வந்துருச்சு? இந்த திமுக இருக்க ஒரு தலைவன் இதை பத்தி பேச தகுதியோட இருக்குன்னு சொல்றான். ஒருத்தன் சொல்றா பார்ப்போம். ஒரு தலைவன் பாலியல் குற்ற வழக்கு, பாலியல் குற்றம் என்ன குற்ற வழக்கு, என்ன பாலியல் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கா?
விரும்பி வந்து உர வச்சுக்கிட்டு போனவன் அவ. சேட்டை பண்ணிட்டு அலையக்கூடாது. மகன் சொல்லிச்சா சுழிச்சுக்கிட்டு எனக்கு என்ன? எவன் சொல்றான்? காலங்காலம் அதை பேசிட்டு இந்த திமுக அல்லக்கை போயிரு, இந்த வாடகை வாங்கி நாய் பேசிருப்பான். வேற என்ன பேசுவான்?
சார், உங்க கல்யாணத்தப்ப எந்த ஆட்சேபமுமே தெரிவிக்கல விஜயலட்சுமி?
அதான் தெரிவிக்கல, தெரிவிக்கல, அதான பிரச்சனை.
இருந்து வீரப்பன் மகன் வந்து உங்களோட இருக்காங்க,
தருமபுரின்னு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து காவல் வந்து அங்கே தடுத்து நிப்பாட்டாங்க. அவங்க அழுகுறாங்க, எல்லாமே சொல்லி அழுகுறாங்க.
உள்ள வரக்கூடாது, இல்ல அழுதுருந்தாங்க, உங்களை வந்து அப்பான்னு சொல்றாங்க, அவர்தான் எங்க அப்பா மாதிரி பாக்குறேன்னு சொல்றாங்க, அது எப்படி பாக்குறீங்க?
உங்க அப்பாவுடைய அடையாளத்தை வச்சு
உங்க மகதான்
இல்லைங்க, உங்களை அப்பான்ற வீரப்பனுடைய அடையாளத்தினாலே அவர் தடுத்து நிறுத்தப்பட்டாருன்னு சொல்லி அழுகுறாங்க அவங்க.
அப்படிலாம்
இல்ல, அது காவலர் தடுத்து நிறுத்துறாங்க.
இல்ல அவங்க சொல்லியிருக்காங்க, அவங்க பேட்டியை கொடுத்திருக்காங்க, அவங்க அப்பா அடையாளத்தால உள்ள விட மாட்டாங்க அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க.
அப்படியா? ஏன்னா முதல்ல உன்னை தடுத்தாங்களா?
அது மட்டும் இல்ல, சாட்டை திரும்ப உள்ள விடல சொல்லுப்பா, தடுத்து நிறுத்தினாங்க. சில அடையாளம் மட்டும் தடுத்தாங்க.
சார், உச்ச நீதிமன்றமும் இதுல நிவாரணம் கொடுக்கலன்னா நீங்க எப்படி சார் இந்த வழக்கு எதிர்கொள்ளலாம்னு இருக்கீங்க? உச்ச நீதிமன்றமும் நீங்க
யார? அது வழக்கை தேர்ந்த வழக்கறிஞர் இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க.
ஓகே.
<laughs>